கொடைக்கானல் பகுதியில் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு ஏற்படும் சாலை நெரிசல் சரி செய்வதற்கான தற்காலிகமான நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானலில் டிஎஸ்பி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் எஸ்பி மருத்துவர் ஏ. பிரதீப் தலைமையில் நடைபெற்றது. விடுமுறை நாட்களிலும் மற்ற நாட்களிலும் பெருமாள் மலை பகுதியிலிருந்து ஏரி சாலை பேருந்து நிறுத்தம், பூம்பாறை, மன்னவனூர் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வாகனத்திலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்று கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றன. இதில் கொடைக்கானலில் உள்ள அனைத்து தலைவர்களும், காவல்துறையினர், வனத்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர், மின்வாரிய துறையினர் கலந்து கொண்டனர். தற்போது நடைமுறையில் உள்ள ஏரி சாலையிலிருந்து அப்சர்வேட்டரி வழியாக சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகளை ஒரு வழி பாதையாக அனுமதிக்கப்பட்டு பசுமை பள்ளத்தாக்கு மீண்டும் ஏரி சாலை வரை நிலை உள்ளது. மேலும் ஒரு வழி பாதையினை மாற்றாக பசுமை பள்ளத்தாக்கின் வழியாக சென்று ரோஸ் கார்டன் வழியாக வெளியேறும் வகையில் தற்காலிகமாக இயக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் வனப்பகுதிக்குள் செல்ல சுற்றுலா பயணிகள் மற்றும் கொடைக்கானல் வாகன ஓட்டிகளுக்கு செக் போஸ்ட் அமைத்து கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதை அகற்றி வாகனம் நிறுத்தும் இடத்தில் வசூலிப்பதாக மேலோட்டமாக முடிவெடுக்கப்பட்டது. மேலும் ஆட்டுவம்பட்டி, பள்ளங்கி, வில்பட்டி செல்லும் வாகனங்கள் மூஞ்சில்கள் பகுதியில் இருந்து மாற்றுப்பாதையில் நாயுடுபுரம் வழியாக இயக்கலாம் என்று முதல் கட்டமாக முடிவு எடுக்கப்பட்டது. சாலை ஓரக்கடைகளினால் ஏற்படும் நெரிசல்களையும் சரி செய்வதற்கான முடிவும் எடுக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.